இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. واذكر في الكتاب مريم. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் இறுதி மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லீமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமான சகோதர பெருமக்களே, அல்ஹம்துலில்லா, பதிமூன்றாவது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அல்லாஹு தாலா நம்முடைய இந்த தராவீஹ் தொழுகைகளை காரணமாக ஆக்கி வைப்பானாக. இன்றைய தினம் கஹஃப் என்ற சூறாவுடைய கடைசி சில பகுதிகள், அதைத் தொடர்ந்து மரியம் என்ற சூரா முழுமையாகவும், அதைத் தொடர்ந்து தாஹா என்ற சூரா முழுமையாகவும், அதைத் தொடர்ந்து அன்பியா என்ற சூரா சூறாவுடைய சில பகுதிகளும் ஓதப்பட்டது. இன்றைக்கு ஓதப்பட்ட நான்கு சூறாக்களிலே ஒரு சூறாவிற்கு அல்லாஹு தாலா மரியம் என்பதாக பெயர் சூட்டியிருக்கிறான். ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவருடைய தாயார். குர்ஆனில குர்ஆனில ஒரு பெண்ணுடைய பெயர் வந்துள்ளது என்றால் அது ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டும்தான். நிறைய ஆண்களுடைய பெயர் அல்லாஹு தாலா பேசுகிறான், நபிமார்களுடைய பெயர், ஒரே ஒரு சஹாபியுடைய பெயர் அல்லாஹ் சொல்கிறான். மொத்தமாக பெண்களின் பெயர் என்றால் அது ஒரே ஒரு இடத்துல ஒரு ஒரே ஒரு பெயர் மட்டும்தான், ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மட்டும்தான். யாராவது தன்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு குரானிலே சூட்டப்பட்டு குரானிலே சொல்லப்பட்டிருக்கின்ற ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்று விரும்பினால் மரியம் என்ற பெயரை வைத்துக் கொள்ளலாம். அருமையான சகோதர பெருமக்களே, ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹு தாலா ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை புகழ்ந்தது போன்று வேறு எந்த பெண்ணையும் புகழவில்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு அவ்வளவு அலாதியாக புகழ்ந்திருக்கிறான். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய பங்கிற்கு தன்னுடைய ஹதீஸ்களிலே ஏராளமாக புகழ்ந்திருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ஹதரத் மரியமை புகழ்ந்தது போன்று வேறு எந்த பெண்ணையும் புகழவில்லை. அந்த அளவிற்கு ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய புகழ் அவ்வாரமானது. தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவரிடத்துல ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, அன்தி சையதத் நிசாய் அஹ்லில் ஜன்னா, நீ சொர்க்கத்துடைய பெண்களுக்கு தலைவிதான், சொர்க்கத்துல பெண்களுக்கு தலைவி நீ. ஆனா ஆனா அதனால மரியமிற்கும் தலைவி என்ற எண்ணம் உனக்கு வந்துடுவேனா, மரியமும் கிட்டத்தட்ட உன்னை போல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல இருப்பாங்க. சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்மணிகளுக்கும் நீ தலைவி என்றாலும் மரியமுக்கு தலைவி இல்லை, மரியமும் கிட்டத்தட்ட உன்னை போன்று ஒரு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க என்பதாக ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி சொல்வார்கள். ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல இப்படி சொல்வான், யூதர்கள் சபிக்கப்பட்டதற்கான காரணம் மரியமை இவர்கள் அவதூறாக பேசியது. வபி குஃப்ரிஹிம் வ கவுலிஹிம் அலா மரியம புஹ்தானன் அதீமா. யூதர்கள் சபிக்கப்பட்டதற்கு அல்லாஹ் ஒரு லிஸ்ட் சொல்லுவான், இன்னின்ன காரியங்களால யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள். அதுல மிக முக்கியமான ஒரு காரணம் ஹதரத் மரியமை அவருடைய கற்பை பற்றி தவறாக பேசியது. ஒரு ஆணோடு தவறான பழக்கத்தினால, திருமண உறவு அல்லாம வேறு ஒரு தவறான பழக்கத்தினால ஒரு ஆண் மகனை பெற்றெடுத்தால் என்று ஹதரத் மரியமை அவருடைய கற்பை தவறாக பேசிய காரணத்தினாலேயே யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள் என்பதாக மாயிதா என்ற சூறாவில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டு, நிசா என்ற சூறாவில் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுவான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமான ஒரு சில தகவல்கள். ஹதரத் மரியமுடைய வரலாறு எங்க அல்லாஹ் எங்க ஆரம்பிக்கிறான் என்றால், இவருடைய தாய் செய்த துவாவிலிருந்து ஆரம்பிக்கிறான். ஆல இம்ரான் என்ற சூரா, அந்த சூறாவில் இவர்கள் தாய் செய்த துவா அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த அம்மாவுடைய பேர் குரான்ல இல்லை, தஃப்சீர்களில் இருக்கிறது. அந்த அம்மாவுடைய பேர் ஹன்னா. ஆனால் குரான் அல்லாஹ் சொல்லும் பொழுது இது காலத் இம்ராத்து இம்ரான ரப்பி, இம்ரான் இம்ரானுடைய மனைவி துவா செய்தால், இம்ரானுடைய மனைவி அல்லாஹு தாலா இடத்துல துவா செய்தால், யா அல்லாஹ் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடு, என்னுடைய கணவர் இம்ரான் எப்படி பைத்துல் முகத்தஸுக்கு ஊழியம் செய்தாரோ அது போன்று என்னுடைய மகனையும் பைத்துல் முகத்தஸிற்கு ஊழியம் செய்ய நான் நேர்ச்சை செய்கிறேன், அதனால் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடு என்று அந்த பெண்மணி துவா செய்தார்கள் என்று அல்லாஹு தாலா மரியமுடைய வரலாறை ஆரம்பிக்கிறான். யார் இந்த ஹன்னா, யார் இந்த இம்ரான்? ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமருடைய தகப்பனார் பெயர் இம்ரான், அவருடைய மனைவி ஹன்னா. இல்லை இன்னொரு செய்தியை பாருங்களேன், மரியம் என்று ஒரு சூறா இருக்கு, ஒரு சூறாவுக்கு தனி சூறாவிற்கு பேரு மரியம். இது அல்லாத இம்ரானுடைய குடும்பம்னு ஒரு சூறாவுடைய பெயர். யார் இம்ரான் சொன்னா மரியமுடைய தகப்பனார்.
மரியமுடைய தகப்பனார் இம்ரான், இம்ரானுடைய குடும்பம் என்ற பெயரிலேயே ஆல இம்ரான் என்று ஒரு ஒன்னே ஹால் ஜுசூருக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சூறாவை வழங்கியிருக்கிறான். அந்த சூறாவில் நிறைய செய்திகள் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக, ஹதரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக சொல்லுகிறான். ஹைர், இப்போ இந்த பெண்மணி அல்லாஹ் தஆலா அவர்த்த துவா செய்கிறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுன்ட்டு. ஆனால் அல்லாஹ் தஆலா அதற்கு பகரமாக பெண் குழந்தையை கொடுத்தான். இந்த அம்மா கொஞ்சம் சங்கடப்பட்டாங்க. நான் ஆம்பளை பிள்ளையை தான் உன் இடத்துல கேட்டேன், உன்னுடைய பைத்துல் முகத்தஸிற்கு ஹித்மத் செய்யறதுக்கு என்னுடைய கணவர் எப்படி ஒரு நபியாக இருந்து சமுதாயத்திற்கு ஹித்மத் செய்தாரோ அது போன்று என்னுடைய மகனும் ஹித்மத் செய்வதற்காக வேண்டி ஆண் குழந்தையை கேட்டேனே, நீ பெண் குழந்தையை கொடுத்துட்டியே என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் பதில் சொன்னா, இது சாதாரணமான பெண் பிள்ளை இல்லை, இது சாதாரணமான பெண் பிள்ளை இல்லை, பல ஆண்களை விட சிறந்த பெண்மணி நான் உனக்கு கொடுத்து இருக்கிறோம் என்பதாக ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான். அதற்கு பிறகு ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய தாய் தகப்பன் ரெண்டு பேருமே வஃபாத் ஆகிறாங்க. இப்போ இந்த பெண்ணை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது ஒரு பெரிய போட்டியே நடக்குது. ஒரு ஒரு நபியுடைய மகள், ஒரு உயர்ந்த இடத்துல இந்த அந்தஸ்தில் இருந்தவர் ஹசரத் ஆ இம்ரான். இப்போ அவருடைய மகளை பொறுப்பெடுப்பதில் நிறைய போட்டி நடக்கிறது. இப்போ அந்த போட்டியில ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். அந்த வெற்றியின் காரணமாக மரியம் ஜக்கரியாவுடைய மடியில, அதாவது ஜக்கரியாவுடைய கட்டுப்பாட்டில் வளருகிறார்கள். யார் இந்த ஜக்கரியா? மரியமுடைய தாய் ஹன்னா இருக்கிறாங்க இல்லையா, இவர்களுடைய தங்கச்சி வீட்டுக்கார். மரியமிற்கு ஹலை, இம்ரானுக்கு சஹலை வருவார். புரியுதுங்களா? மரியமுடைய தாய் ஹன்னா, இவருடைய சகோதரி, அவர் பேர் வரல, அந்த சகோதரியுடைய வீட்டுக்காரர் தான் ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இவர் ஒரு சிச்சாவாக இருக்கிறார். இந்த போட்டியை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லுகிறான். அல்லாஹ் தஆலா தில்க மின் அம்பாயில் கைபி நூஹியா இலைக மா குன்த வமா குன்த லதைஹிம் இது இல்கூன் அக்லாமஹும். அதாவது அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹ்வுக்கு வஹி அனுப்புறான், நபியே நீங்க இந்த வரலாறு பூரா மக்களுக்கு சொல்லுங்க, இதை சொல்வதன் மூலமாக நீங்க நபி என்று மக்களுக்கு மத்தியில பிரகடனப்படுத்துங்க. ஏன் ஏன் தெரியுமா? நீங்க நபி என்பதற்கும் இந்த வரலாற்றுக்கு என்ன சம்பந்தம்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், மரியமை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வது என்பதுல ஒரு போட்டி. அந்த போட்டி எப்படி முடியுதுன்னு சொன்னா, ஒவ்வொருவரும் தன்னுடைய பேனாக்களை கடல் ஆத்துல போடணும். ஆறு ஓடக்கூடிய பாதையில பேனாக்கள் அடிச்சுட்டு ஓடும். வேகமா ஆறு ஓடுது, அதுல பேனாவை போட்டா அந்த பாதையில பேனா போகும். ஆனா ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய பேனா மட்டும் போடும் பொழுது எதிர் திசையில வந்தது. அதனால் அவர்களுக்கு ஹசரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் ஒப்படைக்கப்பட்டார்கள். அதாவது இந்த மரியமை யார் பொறுப்பெடுத்துக் கொள்வதுன்னு இந்த பேச்சுவார்த்தை வரும் பொழுது அந்த ஊர்ல இருந்த ஒரு வயதானவர் சொன்னாரு, எல்லாரும் அடிச்சுக்கிறீங்க, ஒண்ணு பண்ணுவோம், எல்லாரும் தன்னுடைய பேனாக்களை ஆத்துல போடுவோம், யாருடைய பேனா எதிர் திசையில வருகிறதோ அவரிடத்து அவரே அல்லாஹு தஆலாவுடைய அனுமதியோடு மரியமை பொறுப்பெடுத்துக் கொள்ளட்டும் என்று அவர் மஷூரா சொன்னாரு. அந்த மஷூராவின் அடிப்படையில ஊர்ல உள்ள எல்லாருமே பேனாக்களை தூக்கி போட்டாங்க. ஹசரத் ஜக்கரியாவும் தூக்கி போட்டாரு. ஜக்கரியாவுடைய பேனா அடிச்சுட்டு போகாம எதிர் திசையில வந்தது. ஜக்கரியா பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. அல்லாஹ் இந்த இந்த செய்தியை சொல்லி காட்டிட்டு, எல்லாம் மரியமை பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காண்டி பேனாவை ஆத்துல போட்டாங்க இல்லையா, அங்க நீங்க இல்ல, அந்த இடத்துல நீங்க இல்ல, அது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது, அந்த இடத்துல நீங்க இல்ல. இப்போ இந்த செய்தியை நீங்க சொல்லி காட்டுகிறீர்கள் என்றால் அல்லாஹ்வாகிய நான் உங்களுக்கு வஹி அனுப்புகிறேன், அந்த வஹியின் மூலமா தான் மக்களுக்கு சொல்றீங்க, அதனால நீங்க நபி என்பதற்கு ஆதாரம் இந்த செய்திகள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் சொல்ற செய்தி தெரியுமா? மக்காவாசிகள் உன்னை என்னென்னமோ மஜ்னூன்றாங்க, பைத்தியக்காரன்றாங்க, உளறுதல்னு சொல்றாங்க. ஒரு ஐநூறு ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு சம்பவத்தை ஒரு சம்பவத்துல நடக்கும் பொழுது அங்க ரசூலுல்லாஹ் இல்ல, இல்லாத இடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹ் உனக்கு சொல்லி காட்டுகிறான் இல்லையா, இதுவெல்லாம் மக்களுக்கு மத்தியில ஆதாரம் நீங்கள் நபி என்பதற்கு என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். ஹைர், இப்போ இந்த அடிப்படையில ஹஸரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மரியமை பொறுப்பெடுத்துக் கொண்டார்கள். அவர்களுக்கு என்று தனி அறை, அந்த அறையில யாருமே போக மாட்டாங்க, இவர்கள் மட்டும்தான் போய் சென்று உணவு கொடுப்பாங்க. ஒவ்வொரு தடவை போகும் பொழுதும் விதவிதமான உணவுகள், பல வகைகள், அந்த சீசன்ல இல்லாத பழங்கள். பொதுவாக அந்த ரூமுக்கு இவர்கள் மட்டும்தான் போவாங்க, இவங்க மட்டும்தான் உணவு கொண்டு போவாங்க. எந்த உணவு அங்கே இருக்கிறதா இருந்தாலும் இவங்களுடைய இவர்கள் மீறி அங்கே வராது. ஆனால் இவங்க போகும்போதெல்லாம் விதவிதமான பழங்கள், உதாரணத்திற்கு குளிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள் கோடை காலத்தில் கிடைக்குது, கோடை காலத்தில் மட்டுமே கிடைக்குமான பழங்கள் குளிர்காலத்தில் கிடைக்குது. செய்தி புரியுதா? இப்போ உதாரணம் மாம்பழம், இது இப்போ ஏப்ரல் மே மாசத்துல மாம்பழம் வேணும்னா தாராளமாக கிடைக்கும். டிசம்பர் மாதம் மாம்பழம் வேணும்னு சொன்னால் கொஞ்சம் சிரமம், அது எங்கேயுமே கிடைக்காது. ஆனால் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ரூம்ல இருக்கக்கூடிய பழங்கள் எல்லாம் எப்படின்னு சொன்னா சீசன்ல இல்லாத பழங்கள், கோடை காலத்துல பார்த்தா குளிர்காலத்துல மட்டுமே கிடைக்குமான பழங்கள், குளிர்காலத்துல பார்த்தா கோடை காலத்துல மட்டுமே கிடைக்குமான பழங்கள். ஒரு கட்டத்துல ஜக்கரியா கேட்டாரு, யா மரியமு அன்னாலக்கி ஹாதா, மரியமே இந்த பழங்கள்லாம் உனக்கு எப்படி வந்தது, யாரு கொடுத்தார்? அவங்க சொன்ன வார்த்தை ஹுவ மின் இந்தில்லா இன்னல்லாஹ் யர்சுகு மன் யஷா பிகைரி ஹிசாப், இது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து உண்டானது, அல்லாஹ் நாடுனா எப்படியும் கொடுப்பான், அல்லாஹ் அவருக்கு கணக்கு வழக்கு கிடையாது. நமக்கு உங்களுக்கும் எனக்கு தான் கோடை காலம் குளிர்காலம்ட்டு, அல்லாஹ்வுக்கு கணக்கு கிடைக்காது. அல்லாஹ் நினைச்சா எப்பவும் எதையும் கொடுக்க முடியும் என்பதாக ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஜக்கரியாவிற்கு பதில் சொல்லுகிறார்கள். இப்ப இந்த நேரத்துல தான் ஜக்கரியா அல்லாஹ் தஆலாவோட துவா செய்கிறார், யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்ட்டு. அது வரைக்கும் அவர் துவா செய்யல, அது வரைக்கும் அவர் துவா செய்யல. அவருக்கு வயசு நூத்தி இருபது, எலும்புகள்லாம் பலகீனம் ஆயிருச்சு. மனைவிக்கு வயது எண்பது. அந்த அம்மா மாதவிடாய் தாண்டி குழந்தை பிறக்கிற காலத்தை தாண்டி போயிட்டாங்க. பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் மாதவிடாய் வரும். எது வரைக்கும் மாதவிடாய் வருதோ அது அப்போ அது வரைக்கும் தான் குழந்தை தங்கும். மாதவிடாய் நின்றுட்டு அந்த பெண்மணிக்கு ஆயுஸ் என்று சொல்லுவாங்க. அதற்கு பிறகு குழந்தை தங்காது, அதற்கு பிறகு வாய்ப்பே இல்லை. இந்த அம்மா அந்த வயசை தாண்டிட்டாங்க, இவரும் வயசாயிடுச்சு. இவர் யோசிக்கிறாரு, சீசன்ல இல்லாத பழங்களை மரியமருக்கு கொடுக்கிற முடிந்த ரப்புல் ஆலமீனால ஏன் நமக்கு இப்ப குழந்தை கொடுக்க முடியாது? அங்கேயே துவா செய்யறாங்க, யா அல்லாஹ் எனக்கு ஒரு குழந்தையை கொடு என்று. அல்லாஹ் தஆலா அவருடைய துவாவை அங்கீகரித்தான். அவர்களுக்கு யஹ்யா என்ற ஒரு குழந்தையை கொடுத்தான்.
ஹசரத் ஜக்கரியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எனக்கு குழந்தையை கொடுன்னு துவா செய்கிற சிந்தனை எப்போ வந்ததுன்னு சொன்னா மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய ரூம்ல பார்த்த அந்த சீசன் இல்லாத பழங்களை பார்க்கும் பொழுதுதான். ஹைர், இப்ப மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் வளர்ந்துகிட்டே வராங்க. மரியமை பற்றி ஒரு செய்தி நான் ஆரம்பத்தில் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அல்லாஹ் மரியமை அறி அறிமுகப்படுத்தும் பொழுது வல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா, கியாமத் நாள் வரைக்கும் இந்த பெயர் இருக்கும். மரியம் அல்லாஹ் இப்படிதான் அறிமுகப்படுத்துவார். மரியம் எப்பேற்பட்டவர் என்றால் தன்னுடைய கற்பை பாதுகாத்தவர். தன்னுடைய கற்பை பாதுகாத்தவர் என்ற அடைமொழியோடு தான் அல்லாஹு தாலா மரியமை அறிமுகப்படுத்துகிறான். ஏனென்றால் துன்யாவில் இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் மரியமை நடத்தை கெட்டவர் என்று சொல்லிக் கொண்டிருக்கு. யூதர்கள் இருக்கிறார்களே, நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று யூதர்கள் சபிக்கப்பட்டதற்கான காரணமே மரியமை தவறாக பேசினார்கள். ஒரு ஆண் இல்லாம எப்படி குழந்தை பிறக்க முடியும், இது எப்படி சாத்தியம்? அவர்கள் சொன்ன வார்த்தை சத்தியமா மரியம் தவறு செஞ்சிருக்கிறாங்க, அந்த தவறின் மூலமாகத்தான் இவர்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு என்று மரியமை கடுமையாக எதிர்த்தனாலதான் யூதர்கள் சபிக்கப்பட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்று வரைக்கும் அந்த கருத்துல அவங்க உறுதியாக தான் இருக்கிறாங்க. மரியம் ஒரு நடத்தை கெட்டவள் என்பதில் அவர்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். இந்த கருத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிய அல்லாஹ் தஆலா ஒரு வசனமே இறக்கிவிட்டான். வல்லதி அஹ்சனத் ஃபர்ஜஹா, தன்னுடைய கற்பை பாதுகாத்த மரியம், இவர்களுக்கு நம்மின் புறத்திலிருந்து ரூஹ் ஊதினோம், அந்த ரூஹின் மூலமாக ஹஜரத் ஈசா பிறந்தார் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இப்ப இந்த இடத்துல ஒரு செய்தியை பாருங்க. அல்லாஹ் ஒரு முடிவு செஞ்சுட்டா, மரியம் கற்பொழுக்கமான பெண். பொதுவாக வரலாறுகள்ல சொல்லப்படுகிறது, ஜக்கரியாவை தவிர எந்த அந்நிய ஆணும் பார்த்ததே கிடையாது மரியமை. எந்த ஆணுமே மரியமை பார்த்தது கிடையாது. அவ்வளவு கற்பொழுக்கத்தோடு வளர்ந்திருக்கிறார்கள். அதனால் அல்லாஹ் முடிவு பட்டா எந்த ஆணுடைய தீண்டலும் இல்லாமல் இந்த மரியமிற்கு குழந்தை பிறக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு குழந்தையை எப்படி கொடுத்தார்? புரியுதா? அதாவது திருமண பந்தம் இல்லாம அந்நிய ஆண்களோடு சேருவது ஹராம். ஆனா திருமணத்திற்கு பிறகு ஒரு கணவனும் மனைவியும் சேருவது பிரச்சனை இல்லை, அது வரவேற்கத்தக்கது, அது சுன்னத்தும் கூட. திருமணத்தின் மூலமாக ஹலாலான முறையில் கூட ஒரு ஆணுடைய தீண்டல் மரியமின் மீது இருக்கக்கூடாது என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. செய்தி புரியுதா? தவறான ஆணின் மூலமாக இல்ல, திருமணத்தின் மூலமாக ஹலாலான முறையில கூட ஒரு ஆணுடைய தீண்டல் மரியம் இருக்க இருக்கக்கூடாது, அவர்களுடைய கற்பு அவருடைய கண்ணி கழியவே கூடாது என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. அதனால அல்லாஹ் முடிவு செய்து விட்டான், என்னுடைய ரூஹை நான் ஊதுகிறேன் மரியம் இருக்கு என்பதாக சொல்லி தன்னுடைய ரூஹை ஃபனஃபக்னா ஃபீஹி மின் ரூஹினா, என்னுடைய ரூஹை நாம் ஊதினேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுவான். அருமையான சகோதர பெருமக்களே, ஒரு கட்டத்திற்கு பிறகு ஜிப்ரீல் வருகிறார். ஜிப்ரீல் வருகிறார், குளிப்பதற்காக ஒதுங்குறாங்க. ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, மாதவிடாய காலம் முடிஞ்சு குளிக்க போறாங்க.
மாதவிடாய் காலத்திற்கு பிறகு குளிக்க போகிறார்கள். இதுல இருந்து ஒரு மசாலா எடுக்கிறாங்க. பெண்ணுக்கு மாதவிடாய் முடிந்த பிறகு கணவன் மனைவி சேரும் பொழுது குழந்தை தங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. கர்ப்ப அறைகள் திறந்து விட்டு திரும்ப மூடக்கூடிய அந்த சமயம் ஒரு மாதவிடாயில சேரக்கூடாது, ஹராம். மாதவிடாய் முடிஞ்ச பிறகு குளிக்க போறாங்க இல்லையா, அந்த குளிச்ச பிறகு அந்த ஒரு ரெண்டு இரண்டு மூன்று தினங்களுக்குள்ள ஒரு கணவன் மனைவியும் சேரும் பொழுது அவர்கள் குழந்தை தங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்பதாக இந்த சம்பவத்திலிருந்து எடுத்து சொல்லுகிறார்கள். ஹைர், இவங்க குளிக்க போற நேரத்துல ஜிப்ரீல் வந்துட்டாரு, ஆண் ரூபத்துல வராங்க. இவங்க சொல்றாங்க, கால இன்னி அவுது பிர் ரஹ்மானி மின்க இன் குன்த தகியா, அல்லாஹ் தஆலா இடத்துல பாதுகாவல் தேடுகிறேன், மரியாதையா இங்கிருந்து போயிரு. தஃசீர்ல வருகிறது, ஒரு மலக்கை விரட்டிய ஒரே நபர் ஹஸ்ரத் மரியம் மட்டும்தான். இன்னும் சொல்ல போனா ஜிப்ரீலை யாருமே விரட்டியது கிடையாது. ஜிப்ரீலை துன்யாவிற்கு ஜிப்ரீல் வந்து ஜிப்ரீல் விரட்டப்பட்ட ஒரே சமயம் இந்த சமயம்தான். விரட்டியது ஹஸ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அவர் மலக்கு ரூபத்தில் வந்திருந்தா பிரச்சனை இல்லை, மனித ரூபத்தில் வந்தனால விரட்டினார்கள். அதற்கு பிறகு சொன்னாங்க, நான் நான் வந்து மலக்கு, நான் வந்து இன்னி ரசூல் ரப்பி, உன்னுடைய ரப்புடைய ரசூல் நானு, அல்லாஹு தாலா உமக்கு ஒரு குழந்தையை கொடுக்குற முடிவு செஞ்சிருக்கிறான் என்பதாக சொல்கிறார். அவங்க கேட்கிறாங்க, என்னை எந்த ஆணும் தொடலையே, நான் என் ஆணு திருமணமும் முடிக்கல, எந்த ஆணோடு தவறான தொடர்பு என்னிடத்துல இல்லை, எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்னு சொல்லும் பொழுது ஜிப்ரீல் சொன்னாரு, அம்மா உனக்கு தான் சிரமம், அல்லாஹ் அவருக்கு கிடையாது, அல்லாஹ் நாடினா எப்படியும் கொடுக்க முடியும் என்பதாக சொல்லி ரூஹை ஊதியதாக அல்லாஹ் தஆலா இன்னைக்கு ஓதிய குர்ஆன் வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். இதுல இன்னொரு செய்தி என்ன சொன்னா, அங்கேயே அல்லாஹ் ஒரு இக்கு வச்சு சொல்லி காட்டுறான். இது காலத்தில் மலாயிகத்து யா மரியமு இன்னல்லாஹ யுபஷிரிகி பிகலிமதி மின்ஹுஸ்முல் மசீஹு ஈசா இப்னு மரியம் வஜீஹன் ஃபித் துன்யா வல் ஆகிரா மினல் முகர்ரபீன் வயுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹதி வ கஹலா. அங்கேயே அல்லாஹ் ஒரு இக்கு வச்சுட்டான். இன்னும் ரூஹ் ஊதல, ரூஹ் ஊதுறதுக்கு முன்னாடியே ஜிப்ரைல் வந்து சொன்ன வார்த்தை, அல்லாஹ் தஆலா உனக்கு ஒரு குழந்தைய, ஆம்பளை பிள்ளைய குழந்தைய கொடுக்கணும்னு நினைக்க முடிவு பண்ணிட்டாமா, சாதாரணமான குழந்தை இல்ல, அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்த ஒரு குழந்தை, மசீஹ்னு சொல்றான் அல்லாஹ். மசீஹ் ஈசா இப்னு மரியம் சிறப்பு வாய்ந்த குழந்தை அல்லாஹ் உனக்கு கொடுக்கணும் முடிவு பண்ணிட்டான். அவர் அல்லாஹ்வுக்கு ரொம்ப நெருக்கமானவர். அவ அந்த குழந்தை வெறுமனே சாதாரணமான குழந்தை இல்ல, அந்த குழந்தை அல்லாஹ் தன் நபியாக ஆக்குவேன்னு முடிவு செஞ்சுட்டான் சொல்லிட்டு ஜிப்ரைல் சொன்ன வார்த்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், யுகல்லிமுன் நாஸ ஃபில் மஹதி வ கஹலா. அந்த குழந்தை தொட்டில் பருவத்திலும் பேசும், வயசான காலத்திலும் பேசும். புரியுதா? அல்லாஹ் உனக்கு குழந்தையை கொடுக்க போறேன்னு சொல்லும் போதே அல்லாஹ் சொல்லிட்டான், அந்த குழந்தை தொட்டிலேயே பேசும், பேச பிறந்த சமயத்திலேயே அந்த குழந்தை பேசும் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அங்கேயே சொல்லிட்டான், பின்னாடி ஒரு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனைக்கு தீர்வு அந்த குழந்தை என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். தொட்டில் ஏன் குழந்தை பேச போகிறது?
யோசி அந்த அம்மா அப்ப யோசிக்கல, ஏன் குழந்தை ஏன் தொட்டில பேசணும்? பிறந்ததுமே தொட்டில் சொன்னா இரண்டு மூன்று மாத குழந்தை, அந்த வயசுல அந்த குழந்தை ஏன் பேசணும், அதுக்கு என்ன தேவை இருக்கு? அந்த அம்மா யோசிக்கல. பின்னாடி தான் தெரிஞ்சிச்சு அந்த குழந்தை ஏன் பேசுச்சுன்னு. ஹைர், ரூஹு கொடுத்தாச்சு, அந்த அம்மா கர்ப்பமாகிட்டாங்க. ரெண்டு விதமான தஃப்சீர். ஒரு தஃப்சீர்ல வந்து ரூஹு ஊதியதுமே அந்த அம்மாவுக்கு வயது பெருசாகி உடனே குழந்தையை பிரசவித்தார்கள் என்பதாக ஒரு தஃப்சீர். இது இதெல்லாம் அது இன்னொரு தஃப்சீர். பிரபலமான பெரும்பாலான சஹாபாக்கள் இமாம்கள் இந்த கருத்தில் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள். இன்னைக்கு எப்படி பெண்கள் ஒன்பது மாதங்கள் கருத்தரித்து குழந்தை வளருதோ, கர்ப்ப காலம் இருந்ததோ, இதே போன்றுதான் இந்த அம்மாவுக்கும் ஒன்பது மாதங்கள் வரை கர்ப்பம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது. ஒன்பது மாசங்களுக்கு பிறகுதான் குழந்தையை பெற்றார்கள் என்பதாக தஃப்சீர். இதுதான் பிரபலமான பெரும்பாலான அறிஞர்கள் ஒத்துக்கொண்ட ஒரு செய்தியும் கூட. குழந்தை பிறந்துருச்சு. ஹஸ்ரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திற்கு வராங்க. அல்லாஹ் தாலா திருமறையில சொல்லி காட்டுகிறான், ஃபஅதத் பிஹி கௌமா தஹ்மிலுஹு கால யா மரியமு லகத் ஜீத ஷையன் ஃபரியா. அந்த கும்பலே சேர்ந்து சொன்னுச்சு, மரியமே இவ்வளவு கேவலமான ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்க, யாருமே செய்யாத ஒரு காரியத்தை செஞ்சிட்டீங்க. யா உஹ்த ஹாரூன் மா கான அபூகி இம்ரா சௌவின் ஒமா கான தும்முகி பகியா. அவங்க சொன்னாங்க, ஹாரூனுடைய சகோதரியே, ஹாரூனுடைய சகோதரியே, உன்னுடைய தகப்பனும் கெட்டவன் இல்லை, நல்லவன் தான், உன்னுடைய தாயும் நடத்து கெட்டவன் இல்லை. நீ இப்படி திருமணம் முடிக்காம ஒரு ஒரு குழந்தையை கொண்டு வரிய, ஒரு கால் உன்னுடைய தா உன்னுடைய தகப்பன் அப்படி இருந்தாலும் பரவாயில்லை, உன்னுடைய தாய் நடத்த கெட்டவளா இருந்தாலும் பரவாயில்லை, உன்னுடைய தகப்பனும் பரிசுத்தமானவர், உன்னுடைய தாயும் பரிசுத்தமானவள், அப்படி இருக்க நீ ஒரு கேவலமான ஒரு காரியத்தை செய்து விட்டாய் என்பதாக ஹதரத் மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களே மக்கள் எல்லாம் வசைப்பாடுகிறார்கள். இப்ப இந்த நேரத்துல மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் பேசல, ஏற்கனவே அல்லாஹ் சொல்லிட்டான், இன்னி நதர்துலிர் ரஹமானி சௌமன் ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா. மக்கள் உன்னிடத்துல கேட்பாங்க, நீங்க சொல்லிருங்க நான் அல்லாஹ்விற்காண்டி நோன்பு வச்சிருக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மரியம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல நோன்பு வச்சா பேசக்கூடாது, நோன்பு வச்சா பேசக்கூடாது. ஃபலன் உகல்லிமல் யௌம இன்சியா, நான் நோன்பு வச்சிருக்கேன், யார்ட்டையும் பேச மாட்டேன். அஷாரத்திலே அந்த குழந்தையின் பக்கம் கை காட்டினார்கள். அவங்க கேட்டாங்க, எங்களை பார்த்தா பைத்தியம் மாதிரி தெரியுதா? நீ தப்பு பண்ணிட்டு வந்துட்டு உன்கிட்ட காரணம் கேட்டா நீ சம்பந்தம் இல்லாம ஒரு குழந்தையை காட்டுறியே. காலு கைஃப நுக்கல்லிமு மன்கான ஃபில் மஹதி சபியா. ஒரு தொட்டில்ல பச்சிளம் குழந்தையா இருக்கு, இப்பதான் பிறந்திருக்கு, அந்த குழந்தையை காட்டி அதுட்ட போய் கேளுன்றியே, நாங்க என்ன கேட்கறது? நாங்க அந்த குழந்தைகிட்ட என்ன கேட்கறது? அதுக்கு என்ன புரியும்? அது எப்படி பேசும் என்று சொல்லி முடிக்கல, அந்த குழந்தை பேச ஆரம்பித்தது. அல்லாஹ் அக்பர். கால இன்னி அபுதுல்லா. ஹஜ்ரத் ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாமுடைய நாவிலிருந்து வந்த முதல் வார்த்தை, நான் அல்லாஹ்வுடைய அடியான். ஏன்னா அல்லாஹ்விற்கு ஏற்கனவே தெரியும் ஈசா சில அற்புதங்களை செய்வாரு. அந்த அற்புதங்களின் காரணமாக கிறிஸ்தவர்கள் ஈசாவை இறைவனுடைய மகன் என்று, மிக மகன் என்று சொல்வாங்க. அதனால ஆரம்பத்திலே அல்லாஹ் உடைக்கிறான். அல்லாஹ் தாலா முதல் வார்த்தையை நான் சொல்றான், கால இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியான், ஆத்தானியல் கிதாப் வஜஅல்னி நபியா, அல்லாஹ் தாலா எனக்கு வேதங்களை வழங்கியிருக்கிறான், அல்லாஹ் என்னை நபியாக அனுப்பியிருக்கிறான் என்பதாக அவங்க சொன்ன முதல் வார்த்தை. மரியமை பரிசுத்தப்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா வேற வேற சாட்சிகளை கொண்டு வரல. எந்த குழந்தையை கொண்டு மரியமை நடத்தை கெட்டவள் என்று சொன்னார்களோ அந்த சமூகம், அந்த குழந்தையை வைத்தே அல்லாஹு தாலா மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய கற்பை பரிசுத்தப்படுத்துகிறார். கிதாபுகளில் எழுதுகிறார்கள், லட்சத்திற்கும் அதிகமான நபிமார்கள் அனுப்பப்பட்டார்கள். அதுல ரெண்டு பேர் தான் பிறக்கும் பொழுதே நபியாக பிறந்தவர்கள். வேற யாருக்கும் அல்லாஹ் பிறக்கும் போது நபியா அனுப்பல. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் நுபுத்து நுபுவத்தை வழங்கியிருக்கிறான். நீங்க நிறைய பார்க்கலாம். ஆனா இரண்டே நபிமார்கள் மட்டும்தான் பிறக்கும் பொழுது நபிமார்கள். ஒன்று, நான் முன்னால சொன்னேன் இல்லையா, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எனக்கு ஒரு குழந்தையை கொடுன்ட்டு அல்லாஹ் தாலா இடத்துல கேட்டு அல்லாஹ் சொன்னானே, உனக்கு நான் ஒரு குழந்தையை கொடுப்பேன், அந்த குழந்தையுடைய பேர் யஹ்யா, அது நபி என்று சொன்னான் இல்லையா. பிறக்கிறதுக்கு முன்னாடி முடிவு செஞ்சுட்டான் யஹ்யா நபியாகத்தான் பிறக்கணும்ட்டு. ஒன்று. ரெண்டாவது, பிறக்கும் பொழுதே ஒரு குழந்தை நபி என்றால் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த ரெண்டு பேரும் தான் பிறக்கும் பொழுது நபியா பிறந்தவர்கள். இவர்களுக்கு நான் இன்னொரு ஒற்றுமை என்ன சொன்னா, இந்த இரண்டு பேருமே திருமணம் முடிக்கவே இல்லை. முப்பத்தி மூணு வயசுலேயே ஈசா வானத்திற்கு உயர்த்தப்பட்டு விட்டார். சிறு வயசுலேயே ஹஸ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வஃபாத்தாகி விடுகிறார்கள். இந்த இரண்டு பேர் மட்டும்தான் பிறக்கும் பொழுதே குழந்தை நபியா பிறந்தவர்கள். இப்போ ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன? இன்னி அபுதுல்லா, நான் அல்லாஹ்வுடைய அடியார், எனக்கு அல்லாஹ் தஆலா வேதங்களை வழங்கி இருக்கிறான் என்பதாக அங்கு ஒரு மிகப்பெரிய பயானை அது ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார்கள். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இப்படி இதை தொடர்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வரலாறு தொடர்ந்து கொண்டே போகிறது. இப்ப இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்றால், நான் ஏற்கனவே சொன்னேன், யூதர்கள் சபிக்கப்பட்டதற்கான காரணம், அதாவது இப்ராஹிமை சொந்தம் கொண்டாடுகின்ற உரிமை யூதர்களுக்கும் இல்லை கிறிஸ்தவர்களுக்கும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். யூதர்கள் எப்போ அந்த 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 உரிமை இழந்தார்கள் என்றால், எப்போ உசைரை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னார்களோ அப்பயே அவர்களுக்கான தகுதி போயிடுச்சு. கிறிஸ்தவர்களுக்கு எப்போ இந்த தகுதி போச்சுன்னு சொன்னா, எப்போ ஹசரத் ஈசாவை அல்லாஹ்வுடைய மகன் என்று சொல்ல ஆரம்பித்தார்களோ. மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சம்பந்தமாக இந்த உம்மத்து வழிகட்டதில் ரெண்டு பெரு பெருதி பெரு மிகப்பெரிய கூட்டம் வழிகட்டு இருக்கு. ஒன்று யூதர்கள் மரியமை வழிகட்டவள், தவறான நடத்தையுடையவள் என்பதாக சொன்னனால இவர்கள் சபிக்கப்பட்டார்கள். கிறிஸ்தவர்கள் ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய குழந்தையை சுமந்தார்கள், கிட்டத்தட்ட அல்லாஹ்வுடைய மனைவி என்ற அளவுக்கு உயர்த்தினார்கள். மரியமை அல்லாஹ்வுடைய மனைவி என்பதாகவும் மரியமுடைய மகள் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்று சொன்னதனாலும் இவர்கள் சபிக்கப்பட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையில சொல்லி காட்டினான். கண்ணியமான சகோதர பெருமக்களே, இவருடைய வரலாற்றில் நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. முத்தாய்ப்பான ஒரு முக்கியமான செய்தி நான் ஆரம்பத்தில் சொன்னது போன்று, ஹசரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு இருந்த அந்த தக்வா, அந்த ஈமான் நமக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா நமக்கான ரிஸ்கை விசாலப்படுத்துவான். மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த ஈமானோடு நாமும் இருந்தோம் என்றால் இன்ஷா அல்லாஹ் எப்படி மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா சீசன்ல இல்லாத பொருட்களை எல்லாம் வழங்கினானோ அது போன்று அல்லாஹ் தஆலா நமக்கும் உணவை வழங்குவான். ஒன்று. ரெண்டாவது, மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த கொரு கற்பொழுக்கம் பெண்கள்கிட்ட மட்டும் இல்ல, நம்மிடத்திலும் இருந்தது என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அற்புதங்களின் மூலமாகவும் நம்மளை கண்ணியப்படுத்துவான். இப்படி ஒரு குழந்தை பேசி மரியமை அல்லாஹு தாலா பரிசுத்தப்படுத்துவானோ அது போன்று அற்புதங்களின் மூலமாகவும் நமக்கான கண்ணியம் இந்த சமுதாயத்துல தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கும். இந்த இரண்டு படிப்பினை இந்த மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர் வாழ்க்கையில் இருக்கிறது. அல்லாஹு தாலா ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்த அந்த தக்வாவையும் அந்த உறுதியான ஈமானையும் அல்லாஹு தாலா நமக்கும் தந்து இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரப்புல் ஆலமீனுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தை பெறுகின்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கில் நல்ல புரிவானாக.